தலைவர் உரைன்னு இருக்கு, அவர் சொல்லிட்டாரு, அவ்வளோ. அதனால தான் சொல்லிட்டேன்லன்ட்டாரு. இது வந்து ஒவ்வொரு ஆதார கிளையும் உறுப்பினர் தலைவர் அவர்கள் அனைவருமே முன்னாள் தலைவருக்கும் விழாவிற்கு வந்திருக்கின்ற மாநில பொறுப்பாளர்களுக்கும் சால்வை அணிவித்து 5 நிமிஷம் பேசணும்.
திருப்பி திருப்பி பேச.
ஏன்னா அதிகமான நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க 2 மணிக்கு கிளம்பணும். அதிக நேரம் எடுத்துக்கிடக்கூடாது. 5 நிமிஷம் பேசணும். அதுக்கு முன்னாடி முன்னாள் தலைவரை கௌரவித்து அவருக்கு சால்வை போடுறது, இன்னாள் தலைவர்களையும் கௌரவித்து சால்வை போடும்படி கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் திருமங்கலம். நீங்க இல்ல, அப்புறம் தான்
போட்டோ அவர் பிடிங்க, நீங்கள் பிடிங்க, நீங்கள் பிடிங்க. போட்டோ போட்டு அப்புறம்
முன்னாள் மாநில தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்ட தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளருக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது.
அன்பார்ந்த ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் ஆணிவேர்களான உறுப்பினர்களே, இங்கே சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கும் ஜனாப் சாகுல் ஹமீது அவர்களே,
உட்காருங்க சார்.
முன்னாள் மாநில தலைவர் திரு ரங்கராஜன் அவர்களே, ஆற்றல் மிகு பொதுச் செயலாளர் திரு மோகன் அவர்களே, சங்கத்தின் கணக்குகளை தெளிவாக எழுதி அனைவரிடம் பாராட்டு பெற்ற பொருளாளர் மாதவன் அவர்களே, மற்றும் இங்கு அவரை வாழ்த்த வந்திருக்கும் திண்டுக்கல் மாவட்ட நண்பர்களே, கோயம்புத்தூர் நிர்வாகிகளே, இங்கே திரளாக கூடியிருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் திருமங்கலம் வட்டக்கிளையின் சார்பாக இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராமலிங்கம்.
அதாவது நாளைக்கு நோன்பு, நாளைக்கு நோன்பு, இன்னைக்கு இங்கே வந்துட்டோம்.
நாளைக்கு பெருநாள்.
பெருநாள், நாளைக்கு பெருநாள்.
ஆ.
இன்னைக்கு 30 நோம்பு முடிஞ்சு போச்சு, நாளைக்கு பெருநாள். இருந்தாலும் நாங்கள் வந்து அவரை கௌரவிக்கணுங்கிற அந்த நோக்கத்தில் நாங்கள் முக்கியமாக பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் நாங்கள் திருமங்கலத்தில் வந்து எல்லாரும் வர முடியலைனாலும் ஒரு 6 பேர் வந்து இதில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். ஏன்னா மாவட்ட தலைவர் அவ்வளவு தூரம் அவர் பெயின் ஃபுட் எடுத்துக்காரு, அவ்வளோ தூரம் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யறது. நேற்றுக்கு நைட்டு முதல் கொண்டு வீடியோ போட்டு எல்லாத்தையும் வர வச்சிருந்து எப்படி பார்த்தாரு நடக்கல. இருப்பினும் இங்கே வந்திருந்த அனைவருக்கும் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய தலைவரை பற்றி பேச வேண்டும் என்றால் அவருடைய சாதனைகள், அவருடைய கடமைகள் என்னென்ன நிறைய நடந்திருக்கிறது. ஒரே ஒரு உதாரணம், அவருடைய கடமையிலே ஒரு பேரணி ஒன்று நடத்த சொன்னார்கள், நடத்தினார்கள். அந்த பேரணியிலே நாங்கள் மதுரை மாவட்டத்தின் சார்பாக ஜெயராமன் தலைவராக இருந்த காலத்திலே 2 பேருந்துகளிலே நாங்கள் சென்று அந்த பேரணியிலே கலந்து கொண்டோம். ஏறக்குறைய ஒரு 5000 பேர் கலந்து கொண்ட அந்த பேரணி அந்த சென்னை மாநகராட்சியை திரும்பி பார்க்க வைத்தது. அந்த மாதிரி ஒரு பேரணி நடத்தி அன்னைக்கு சட்டசபை நடந்து கொண்டிருக்கும் போது இந்த பேரணி நடத்தினோம். அந்த பேரணியிலே கலந்து கொண்ட எல்லாரையும் தடுத்து ஒரு 3 பேர் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் மாநில தலைவர் மற்றும் அவருடைய நிர்வாகிகளை அழைத்து கொண்டு போய் சிஎம் பேச வச்சாங்க. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு கோரிக்கை நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய சாதனைகள்லாம் படைத்த அவருடைய காலத்திலே அதுக்கப்புறம் அவர் வந்து வயது முதிர்வின் காரணமாக அவருடைய ஆலோசகராக இருந்து கொண்டு சங்கத்திற்கு இன்று வரைக்கும் அவர் மூத்த அவருடைய கட்டுரைகளை எழுதி அவர் எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு ஊக்கமளித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த சங்கத்திற்கு நிறைய நல்ல பல கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களின் சார்பாக அவரை வாழ்த்தி நிறைவேறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து மதுரை மாநகர் கிளை தலைவர். முதல்ல அவரை சொல்லியிருக்கேன்னா, நான் பேசும்போது அவர் இல்லாமல் போயிட்டதுனால திருமங்கலத்தை கூப்பிட்டேன்.
ஆமாம், அதனால
அதனால ஒன்றும் தவறு இல்லை, எல்லாரும் ஒன்று தான் நம்மளுக்கு.
அவ்வளோதான்.
மதுரை மாநகர் கிளை தலைவர் அவர்கள் அனைவருக்குமே பொன்னாடை போர்த்துவார்கள்.
நீங்கள் முன்னாடி போயிருங்கண்ணே, நீங்கள் போயிருங்க முன்னாடி. திருப்பி நடராஜன் மாநகர் தலைவர்.
திரு மாநகர் தலைவர் நடராஜன் அவர்கள் முன்னாள் மாநில தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்.
தலைவர்
தலைவர் அவர்கள் இந்நாள் மாநில தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துகிறார். இப்படி திரும்பி பாருங்க. அடுத்து பொதுச் செயலாளர் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்துகிறார். போடுங்க, பிரச்சனை சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு இங்க பாருங்க, எங்கிட்ட இங்கிட்டு இங்க பாருங்க. பொருளாளர் அவர்களுக்கு பொன்னாடை தலைவர் அவர்கள் பொருத்துகிறார். திண்டுக்கல் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துகிறார். கோயம்புத்தூர் இணைச் செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துகிறார். தலைவர் அவர்களை வாழ்த்தி 5 நிமிஷம் ஆதாரக்கலை தலைவர் பேசுவார், பொறுமையாக கேட்கணும்.
இங்கு வருகை தந்திருக்கும் முன்னாள் இந்நாள் மாநில தலைவர் அவர்களுக்கும், மாநில பொருளாளர் அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கிளை தலைவர்கள், கிளை நிர்வாகிகள், கிளை உறுப்பினர்கள், இங்கே வருகை தந்திருக்கும் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் இந்த மாநகர கிளையின் சார்பாகவும் இந்த மாவட்ட கிளையின் சார்பாகவும் என் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை, உள்ளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பழைய தலைவரை பற்றி பேசணும்னா ரொம்ப பேசிக்கொண்டே இருக்கலாம். ஏன்னா அப்படி உள்ள நல்ல உள்ளம் படைத்தவர். எப்போ பார்த்தாலும் always smiling face, not tearing face, not smiling face.
ah.
அவர் சொல்ல மாட்டேன், எப்போ பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு தான் இருப்பார். ஆனால் வந்து அவர் வந்து ரொம்ப ரொம்ப பேச இருந்தால் பேசிக்கிட்டே இருப்பார். எழுத்தாளர், அதே நேரத்தில் சொல்லாற்றல் படைத்தவர். இப்போ அவர் வந்து பேச ஆரம்பித்தாருன்னா, சார் கொஞ்சம் பேசுங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் நம்ம வந்திருக்கோம், மீட்டிங் வந்திருக்கோம்லாம், கொஞ்சம் சுகர் பேஷண்ட்டு பசியோடு இருக்காங்க, கொஞ்சம் பேச நிப்பாட்டுங்க சொன்னா தான் பேச நிப்பாட்டுவார். அதை வந்துட்டு பேசிக்கிட்டே இருப்பார். அதனால் அவருடைய வாழ்த்துக்கு அவரை வந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து நம்ம சங்கப்பணி ஆற்றலுக்கு மேலும் மேலும் அவர் வாழ்ந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்துடன் இருக்க இந்த இறைவனை வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வேண்டுகோள், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான வேண்டுகோள் வைக்க போகிறேன். அதாவது நம்ம சங்கத்தில் எம் அழகுசாமிங்கிறவர் துணைத் தலைவராக இருந்தார். அவர் 1/8/22 சங்கத்துக்கு வர்றதே கிடையாது. 1/8/22. அதனால் நான் டெய்லி வியாழக்கிழமை திங்கக்கிழமை வர்றப்பெல்லாம் முக்கியமான உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், முக்கியமான ராஜா தம்பி ஜெயராம தலைவர், முக்கியமான தலைவர்கள்லாம் சேர்ந்து அவர் வராமல் இருக்காரு, நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு என்னை போய் பின் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நானும் பொறுமையாக பார்த்தேன், பொறுமையை இழக்க முடியாது என்னால். அதனால் இந்த 4ஆம் தேதி அன்னைக்கு அவர் இந்த சபையிலிருந்து, அதாவது துணைத் தலைவர் பதவியிலிருந்தும் மாநில செயற்குழு உறுப்பினர்களிருந்தும் நான் நீக்கி விட்டு, நாங்களும் இருவரும் கூடி 4ஆம் தேதி முடிவு எடுத்து நீக்கி விட்டோம். அவரை இந்த செயற்குழு வந்து பின்னேற்று செய்ய முடியும் அன்பு அவங்களை கேட்டுக்கொள்கிறேன். கேட்டுக்கலாம்ல? ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.